அல்லாஹு தாலா எச்சரித்து கூறுகின்றான், மனிதர்களே, மேலும் ஒரு நாளை நீங்கள் அதிகமாக அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் எவரும் மற்றவருக்கு எதையும் கொடுத்து உதவ முடியாது. எவரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. எவரிடமிருந்தும் மீட்பு பணம் பெறப்பட்டு எவரும் விடுதலை செய்யப்படவும் மாட்டார்கள். குற்றவாளியான அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யப்படாது. மேலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். எனினும் அவனே அதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். மேலும் அவன் பொருட்களை அதிகம் நேசிப்பவனாக இருக்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை மட்டும் நேசிக்க வேண்டிய நம் இருதயங்கள் உலக பொருட்களையும் மனித உறவுகளையும் நேசித்து பால்பட்டு விடக்கூடாது. மக்கள் உதட்டில் நேசத்தையும் உள்ளத்தில் பகையும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக நாம் அல்லாஹ்வின் அன்பை இழந்துவிடக்கூடாது. எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் அதனை பெரும் கருணையோடு மன்னித்து அருள் புரிகின்றானே, அந்த அல்லாஹ்வைத்தான் நேசிக்க வேண்டும்.